அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் பாலு பழனிவேல் பேசுகிறேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பென்னாகரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரும், அதே மாதிரி தருமபுரிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடங்க. சின்னம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல மொத்தமாக ஒரு இருபது ஏக்கர் விவசாய நிலம், அதாவது எஸ்டேட் பண்ணுற மாதிரியான மலைப்பாங்கான விவசாய நிலங்க இது. பாருங்கள், இந்த பகுதியில் நல்ல மலை பாங்கான அங்கங்கே சமமாக நிரவப்பட்டு நல்ல பூமியில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மானாவாரி நிலங்களாகவும், அதில் நல்ல பழ மரங்கள், எஸ்டேட் மரங்களை வச்சு வளர்க்குறதுக்கு உண்டான சீதோசனத்திலும் இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பெரும்பாலை அப்படிங்கிற இடத்துல இருந்தும், அதே மாதிரி சின்னம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல இருந்தும் நீங்கள் நேரடியாக வர்றதுக்கும், பென்னாகரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே குறுக்கு வழியில் வர்றது மாதிரியும் சாலை ஓரத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு மேச்சேரி டு பென்னாகரம் சாலையில் சின்னம்பள்ளி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இது அமைஞ்சிருக்குங்க. தருமபுரியிலேருந்து நீங்கள் வரும்போதும் நீங்கள் சின்னம்பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு மெர்ஜ் பண்ணிக்கலாங்க. இந்த நிலம் மொத்தமாக இருபது ஏக்கருங்க. நல்ல விவசாய நிலம், மானாவாரி விவசாயம் செஞ்சிட்டு இருந்த பூமிங்க. நல்லா ஓட்டி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம். இதில் பார்த்திங்கன்னா இப்போது அந்த பகுதியில் நாலு தடுப்பணைகள், அதாவது செக் டேம் மட்டும் ஒரு நாலு தடுப்பணைகளும், அதே மாதிரி ஒரு போர்வெல்லும், அதுக்கு இபி சர்வீஸும், அதே போல் ஒரு கிணறும், முழுமையாக வெட்டப்படாமல் பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிற ஒரு கிணறும் இதில் அமைக்கப்பட்டிருக்குங்க. இதில் போர்வெலுக்கு மட்டும் மின்சார இணைப்பு பெற்று விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது அதுவும் கைவிடப்பட்டு அந்த இணைப்பு மட்டுமே, மின்சார இணைப்பு மட்டும் இருக்குது, மோட்டர் கழட்டப்பட்டிருக்கு. ஒரு எழுநூறு எட்நூறு அடியில் நல்ல தண்ணி வடியாமல் மூணு தண்ணி இருக்க இடம்தான் இந்த இடங்க. அதே போல் இந்த நிலத்தினுடைய சரிவு பகுதிகள் பாருங்கள், அங்கேருந்து மலை மாதிரியான சின்ன சின்ன சரிவு பகுதிகளில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பகுதிகளில் கடந்த முறை, அதாவது இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட புயலால் அங்கே மின்னல் தாக்கப்பட்டு ஒரு நீர் ஊற்றும் ஏற்பட்டு அந்த சரிவு வழியாக நீர் லைட்டாக கசிவு ஏற்பட்டு தண்ணி கீழே இந்த செக் டேமுக்கு வர்றதுக்கு பாருங்கள் அங்கே காட்டப்பட்டிருக்கோம். இதே மாதிரி இந்த இடத்துல நல்ல செம்மண் பூமியும் இந்த நிலத்தை சுற்றிலுமே மண் சாலை அமைக்கப்பட்டிருக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த நிலம் இருபது ஏக்கராவுக்கும் சுற்றிலும் பார்த்திங்கன்னா நாலாபுரமும் தா மண் சாலை, இருபது அடி மண் சாலை அமைக்கப்பட்டிருக்குங்க. இதுக்கு பஞ்சாயத்து சாலை பார்த்திங்கன்னா இந்த நிலத்தினோட அடிவாரம் வரைக்கும் பஞ்சாயத்து சாலை வந்துடுதுங்க. மேல் பகுதிகளெல்லாம் பாருங்கள், நல்ல விவசாயம் செஞ்சிட்ருக்கக்கூடிய செம்மண் பூமி தான் உங்களுக்கு நாங்கள் காட்டப்பட்டிருக்கிற இடம்.
இதில் பாதி சுத்தம் செய்யப்படாமல் நல்லா சில இடங்கள்லாம் மரங்கள் புதையாகவும், அதே மாதிரி பல்வேறு இடங்களில் பாருங்கள், மேலே இதில் இந்த நிலத்தினுடைய மேலே செட் அமைக்கப்பட்டு அந்த செட்டில் வந்து தங்கிக்கிற மாதிரியும் ஆவணங்களும் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த போர்வெலுக்காக பெறப்பட்ட அஞ்சு ஹெச்பி கமர்ஷியல் சர்வீஸ் இபி லைனை வந்து ஒரு பெட்டுக்கு பெட்ரூம் கட்டி உங்களுக்கு இந்த இடத்த வந்து இதில் உண்டான ஆவணங்களை செய்யப்பட்டு பல மரங்கள் செடிகள் வைக்க ஆவணம் பண்ணந்துங்க. இப்போது அது கைவிடப்பட்டு இடம்லாம் காலியாக தான் விவசாயம் செய்யக்கூடிய தகுதியான நிலமாக இருக்குங்க. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமி ஏக்கரா இருபத்தஞ்சி டு முப்பது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கக்கூடிய இடம் தாங்க. ஆனால் நாங்கள் இது கொஞ்சம் மேட்டுப்பாங்கான பூமியாக இருக்கிறதுனால சரிவு சரிவான நிலங்களாகவும் சில இடங்களில் நாங்கள் நிறைவே சமமாக வச்சுருக்கிற இடமாகவும் இந்த இடம் இருக்குங்க. பாருங்கள், நான் சொல்லப்பட்ட அந்த நீர் ஊற்று, அதாவது கடந்த புயல் போது ஏற்பட்ட மின்னல் வெட்டுனால ஏற்பட்ட நீர் ஊற்று தாங்க இந்த நீர் ஊற்று. இந்த நீர் ஊற்றுல பாருங்கள், இப்போ கூட நாங்கள் இந்த மாதம் கடைசியில், அதாவது மே மாதம் கடைசியில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவில் கூட பாருங்கள், நல்ல நீர் கசிவு ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். இது வந்து கீழே கிணறு அமைக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய செக் டேமில் தேங்கி செக் டேமில் இருந்து அந்த கிணத்துக்கு தண்ணீர் தேங்க வைக்கிறதுக்கு தேவையான வழிமுறைகளை செய்யப்பட்டிருக்குங்க. பாருங்கள், இந்த நிலத்தினுடைய ஓரத்தில் இருந்து தான் இந்த நீர் ஊற்று ஆரம்பித்து கீழே இறங்கிட்டுருக்குங்க. இந்த பகுதிகளில் ஏற்கனவே மழை காலங்களில் மேலிருந்து வரக்கூடிய தண்ணீர் கீழே வரக்கூடிய இந்த பகுதியில் இப்போது கடந்த புயலில் ஏற்பட்ட அந்த மின்னல் தாக்குதல்னால உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நீர் ஊற்றும் உருவாயிருக்குங்க. இந்த நீர் ஊற்று உருவானதுனால இந்த இடத்துல இருந்து கீழே அந்த கிணத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக் டேமுக்கும் தடுப்பணைக்கும் உங்களுக்கு போதுமான தண்ணீர் கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால் விவசாயம் செய்ய உங்களுக்கு ஏற்கனவே ஒரு போர்வெல் ஆயிரம் அடி அமைக்கப்பட்டு அதில் அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் வாங்கப்பட்டு அதை பயன்படுத்தாமல் அப்படியே பாருங்கள் சர்வீஸோட ஃப்ரீயாக விட்டுருக்கு. அந்த சர்வீஸ் தயார் நிலையில் இருக்குது, போரும் தயார் நிலையில் இருக்குது. மோட்டார் இறக்கி சர்வீஸ் கனெக்ட் பண்ணால் நீங்கள் தண்ணீர் எடுத்து தேக்கி விவசாயம் பண்ணலாங்க. அதே போல் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா செக் டேம்கள் மட்டுமே நாலு செக் டேம் இருக்குங்க. இந்த போருக்கு மேலே ஒரு செக் டேமு, கிணத்துக்கு மேலே ஒரு செக் டேமு, அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா இந்த நிலம் வந்து ஓடைகளை ஒட்டி வரக்கூடிய பல் மூன்று இடங்கள்லையும் ரெண்டு செக் டேமு அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த செக் டேம் எல்லாமே இந்த நிலத்தினோட பவுண்ட்ரி ஓரத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதனால் மழை காலங்களில் இந்த செக் டேம்களில் தண்ணி தேங்கினா நம்ம போருக்கு கிணத்துக்கு தண்ணீர் தேக்கி நீங்கள் எந்த வகையான பழமரங்கள், தென்னை, பாக்கு, மா, கொய்யா, பல்வேறு பழ மரங்களும் திம்பர் மரங்களும் மற்றும் உங்களுக்கு தேவையான சந்தனம், செஞ்சந்தனம் போன்ற மரங்களை வைப்பதற்கும் ஆடு மாடு பண்ணைகளை அமைப்பதற்கும் விவசாய பூமியாக அதை கன்வெர்ட் பண்ணி இயற்கை விவசாயங்களை செய்கிறதுக்கு ஏற்ற இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல தனிமையான இடமா இருக்கிறதுனால மாசு கட்டுப்பாட்டுத்துறையினுடைய பாதிப்புகள் அவர்களுடைய இடையூறு இல்லாமல் நீங்கள் பல்வேறு தொழில்களையும் இங்கே உங்களால் அமைக்க முடியுங்க. அதாவது சாணம் மற்றும் கழிவிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற கேஸ், பயோகேஸ்ன்னு சொல்லப்படுற கேஸ் உற்பத்தி பண்ணவோ அல்லது சோலார் மூலமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணி விற்பனை செய்யவோ இது ஏற்ற பூமிங்க. அதை தவிர பல்வேறு வகையான மாசு கட்டுப்பாட்டு துறையினால் ஒதுக்கப்பட்டுள்ள பல்வேறு தொழில்களையும் இங்கே நீங்கள் எந்த இடையூறும் இல்லாமல் செய்யலாங்க. இதுக்கு சாலை வசதின்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் சாலைகள் சுற்றிலும் இருக்குங்க. நீங்கள் எல்லா வகையான வாகனத்துலேயும் வந்து போகக்கூடிய இடம் தாங்க. நீங்கள் உங்களுடைய கார்லேயே வந்து அந்த பூமியை முழுசும் சுற்றி பார்க்க முடியும். இங்கே மேலே செட்டு இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் ஆடம்பரமான ஒரு வீடை கட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் இங்கே ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்து கோடை காலங்கள்லேயும் உங்களோட விடுமுறை நாட்கள்லேயும் ஓய்வு நாட்களில் வந்து குடும்பத்தோடு இங்கே தங்கியிருந்து போகக்கூடிய தனிமையான இயற்கையான நல்ல காத்தோட்டமான இடம்தாங்க இந்த இடம். அதனால் இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க எங்களுடைய இந்த ஃபோன் நம்பர் பாருங்கள், இதிலே கொடுத்துருக்கோம். இந்த ஃபோன் நம்பரில் கான்டெக்ட் பண்ணிங்கன்னா உங்களை நாங்களே நேரடியாக கூட்டிகிட்டு போய் விசிட் பண்ணி அந்த இடங்களெல்லாம் சுற்றி காட்ட தயாராக இருக்குங்க. வாங்க, வாங்கி பயனடைங்க, உயர்வடைங்க. இந்த நிலம் தற்போது இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சி டு முப்பது லட்சம் போயிட்டுருக்க இடத்துல இது மானாவாரி நிலமாகவும் கொஞ்சம் மலை சார்ந்த சரிவு பூமிகளாகவும் அதே நேரம் சமமான செம்மண் பூமிகளாகவும் இருக்கிறதுனால நல்ல மரங்கள், பழ மரங்கள், செடிகள் வைக்க ஏற்ற இடங்கிறதுனால ஏக்கரா பத்து லட்சத்துக்கு விற்பனை செய்கிறேங்க. வாங்க, வாங்கி பயனடைங்க, உயர்வடைங்க. வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம்.